அன்பர்களே, சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த நேரலையில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே தங்களுடைய தேவைக்காக சோழி பிரசன்னம் பார்த்துக்கலாம். அந்த சோழி பிரசன்னம் பார்ப்பதற்காக ஒரு சில வழிமுறைகளை இந்த வீடியோவில் நான் முழு தொகுப்பாக சொல்ல போகிறோம். முதல்ல ஒரு சோழி பிரசன்னம் பார்ப்பதற்கு என்ன என்ன தேவைகள், எப்படி நம்ம இருக்கணும், அதை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய முறைகளையும் நம்ம அந்த வீடியோவில் முழு தொகுப்பாக சொல்ல போகிறோம். இந்த சோழிகளை கொண்டு பார்க்கும் பிரசன்னம் சோழி பிரசன்னம் எனப்படும். சொல்கிற புரியுதுங்களா? இந்த சோழிகள் எல்லாமே ஒரே ஆண் சோழியாகவும் ஒரே பெண் சோழியாகவும் எடுத்துக்கக்கூடாது. ரெண்டுமே சமபாதி எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆண் சோழி எது பெண் சோழி எதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஆதி காலத்தில் இந்த சோழிகளை கொண்டு தான் ஒரு தெய்வத்திற்கு பிரசன்னம் கேட்குறதும், ஒரு மனிதனுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ட்டு உண்டு இல்லை அப்படிங்கிற ஒரு விதிமுறையை வச்சு இந்த சோழி பிரசனத்தை வச்சு பயன்படுத்தி அவங்க அந்த விஷயத்தில் செயல்பட்டிருக்காங்க. இந்த சோழியை பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு சோழி சொத்த இருக்கக்கூடாது, உடைந்தோ அல்ல உள்ள போலியாக இருக்கக்கூடாது. சோழி முதல்ல தரமான சோழியை நம்ம தேர்வு செய்யணும். அது பால் சோழியாக இருக்கலாம், அல்லது இந்த இது போல சோழியாக இருக்கலாம், அல்லது அந்த கிருஷ்ணர் நிறத்தில் இருக்கும் பாருங்க, அது மாட்ட சோழியாக இருக்கலாம். நம்ம ஒரு ஒரு சோழியும் 6 பெண் சோழியாக இருக்கலாம், 6 ஆண் சோழியாக இருக்கலாம். இந்த சோழியை மேலே எத்தனை சோழி பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு ஒரு இடத்தை பொறுத்து. இப்போ இங்கே உள்ளதில் 12 சோழிகளை கொண்டு பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகளை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சோழியை முதல்ல ஒரு புனிதமான நீரில் நல்லா சுத்தம் பண்ணிடணும். அதாவது ஒரு ஆற்று நீராக இருக்கட்டும், இல்லை கடல் நீராக இருக்கட்டும், அதில் இந்த சோழியை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அடுத்து நீரில் வேக வைக்கணும். ஏன்னா உள்ள அந்த அழுக்கு அசுத்தம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வெளியேறதுக்காக அடுத்து நீரில் ஊற வச்சதுக்கப்புறம் 3 நாள் ஒவ்வொரு சொல்கிற புரியுதுங்களா? அந்த 3 நாட்களை வந்து ஒவ்வொரு பால், தயிர், மஞ்சள் தூள், கடல் நீர் இதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இதில் வந்து ஊற வைக்கணும். இப்படி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,